لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولى لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كل عمل ابن آدم يضاعف الحسنة بعشر أمثالها إلى سبع ضعف. قال الله عز وجل: إلا الصوم فإنه لي وأنا أجزي به. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையை தன்னை வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரஜப மாதத்தை கடந்து ஷாபானுடைய கடைசி காலகட்டத்தில் கடைசி சில நாட்களில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில நாட்களில் நாம் ரமலானை அடைய போகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை முழுமையாக அடைந்து முழுமையாக அமல் செய்து ரமலானில் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கென்று எந்த வெகுமதிகளை வைத்திருக்கின்றானோ அந்த வெகுமதிகளை அனைத்தையும் முழுமையாக பெற்றுக்கொண்டு நற்பாக்கியசாலிகளாக ரமலானை கடக்கக்கூடிய பாக்கியத்தையும், ரமலானை காலங்களில் அமலின் மூலமாக ரமலானை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தையும், நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் வருவதற்கு முன்பதாக நாம் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். ரமலானை வரவேற்பதற்காக வேண்டி அதை எதிர்பார்த்தவர்களாக நாம் இப்பொழுது அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில தினங்களில் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் ரமலான் நம்மை வந்தடைய போகின்றது. ரமலான் வரையிலும் நாம் ஹயாத்தாக இருப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்கும் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும். ரமலான் என்று வந்துவிட்டாலே நமக்கெல்லாம் தெரியும் நோன்பு என்பது. ரமலானுடைய காலங்களில் நாம் நோன்பு நோக்க வேண்டும் என்ற அந்த மன உறுதி நம் எல்லோருடைய உள்ளத்திலும் கண்டிப்பாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் மற்ற மாதங்களில் நாம் செய்கின்ற எல்லா அமல்களை காட்டிலும் குறிப்பாக ரமலானிலே நாம் கூடுதலாக அமல் செய்யவிருக்கின்றோம். எந்த மாதத்திலும் தொழாத ஒரு நபர் ரமலானை மாதத்தில் தொழ ஆரம்பித்து விடுகின்றார். எந்த ஒரு மாதத்திலும் தான தர்மங்கள் அதிகம் செய்யாத நபர் ரமலானை காலங்களில் தான தர்மங்களை அதிகமாக செய்ய ஆரம்பித்து விடுகின்றார். எந்த காலத்திலும் பாவம் செய்து கொண்டிருந்த ஒரு நபர் ரமலானை அந்த காலத்தில் தன்னுடைய பாவங்களை விட்டு தூரமாக ஆகிக் கொள்வதற்கு முயற்சி செய்கின்றார், தூரமாக ஆகுகின்றார். அருமையானவர்களே, ரமலானுடைய மாண்பு நமக்கு விளங்கியிருப்பதின் காரணமாக தான் ரமலானுடைய கண்ணியம், ரமலானுடைய மகத்துவம் நாம் விளங்கியிருப்பதின் காரணமாக தான் நம்ம எல்லாம் இதை கொள்கையாக எடுத்துக்கொண்டு நம்முடைய மனதில் உறுதியாக எடுத்துக்கொண்டு இதெல்லாம் செய்ய வேண்டும், இதெல்லாம் செய்யக்கூடாது என்பதாக நாம் முடிவு செய்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியே மகத்துவமான உயர்ந்த ஒரு குணத்தின் மீது நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். குணங்கள் பல வகை.
கெட்ட குணங்களும் இருக்கின்றது, நல்ல குணங்களும் இருக்கின்றது. நல்ல குணமாக இருந்தாலும் கூட அந்த நல்ல குணங்களும் பல வகைகளாக இருக்கின்றது. ஓரளவுக்கு நல்லவர், இவர் நல்லவர், மிக நல்லவர், மிகவும் நல்லவர் என்பதாக, ஹுலுகன் கரீம் என்பதாக சங்கையான குணமிக்கவர், கண்ணியமானவர், கண்ணியமான குணமிக்கவர் என்பதாக. அதீம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான் என்றால் மகத்துவம் வாய்ந்த ஒரு குணத்தின் மீது, அதாவது எல்லை இல்லாத ஒரு நற்குணத்தின் மீது யார் நபியே நீங்கள் இருக்கின்றீர்கள் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். இன்னகல அலா ஹுலுகின் அதீம் என்பதாக. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லும் பொழுது, ரமலானுடைய மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது, ஷஹருன் அதீமுன், சஹாபாக்களே உங்களுக்கு முன்பதாக மகத்துவம் வாய்ந்த, அதாவது எந்த அளவுக்கு மகத்துவம் என்று சொல்ல முடியாத அளவிற்கு உயர்வான, கண்ணியமான, மதிப்புமிக்க, உயர்தரமான ஒரு மாதம் உங்களை வந்தடைய போகின்றது என்பதாக ரமலானுடைய மாதத்தை பற்றி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அருமையானவர்களே, ரமலானை பற்றி நாம் எந்த அளவுக்கு விலகி இருக்கின்றோமோ அதெல்லாம் குறைவுதான். எந்த ஒரு உம்மத்திற்கும் கொடுக்கப்படாத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு ரமலானுடைய மாதத்தை கொண்டு அல்லாஹ் தந்திருக்கின்றான். இன்னும் சொல்லப்போனால் ரமலான் அல்லாத காலங்களில் நாம் எந்த அமலெல்லாம் செய்கின்றோமோ அந்த அமலுக்கு கொடுக்கப்படுகின்ற கூலியை காட்டிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானிலே நாம் செய்கின்ற நல் அமல்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பன்மடங்கான நன்மைகளை தயார் செய்து வைத்திருக்கின்றான். அருமையானவர்களே, ரமலானில் கிடைக்கப்பெறுகின்ற பாக்கியங்கள், நன்மைகள் ஏராளமானவை, கணக்கில் அடங்காதவைகளாக இருக்கின்றது. இந்த உம்மத்தின் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விஷயங்களை கொண்டு, பல நியாமத்துகளை கொண்டு பேருபகாரம் செய்திருந்தாலும் கூட ரமலானை கொண்டு நம்ம மீது பேருபகாரம் செய்திருக்கின்றான் என்றால் அது மிகையானதுதான். நம்முடைய காலங்களுக்கு முன்பதாக இந்த ரமலானை அடையாமல் யாரெல்லாம் மரணித்து விடுகின்றார்களோ அவர்களுடைய அந்தஸ்தை காட்டிலும் ரமலானை அடைந்த நிலையில் அதை பரிபூர்ணமான முறையால் பயன்படுத்திக் கொள்கின்றார்களோ அவர்கள் அடைகின்ற அந்தஸ்து நாளை மறுமையிலே பன்மடங்காக உயர்ந்ததாக இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் ரமலானை அடையாமல் ஒருவர் இறக்கின்றார், ரமலானில் ஒரே ஒரு நோன்பை நோட்டு ஒருவர் இறக்கின்றார் என்றால் இருவருடைய அந்தஸ்தும் நாளை மறுமையிலே உயர்ந்ததாக இருக்கும். ரமலானை அடையாத அந்த நபருடைய அந்தஸ்தை காட்டிலும் ரமலானை அடைந்த ஒரே ஒரு நோன்பு நோட்டு நபருடைய அந்தஸ்து இருக்கின்றது நாளை மறுமையிலே உயர்ந்ததாக இருக்கும். அப்படி என்றால் 30 நாட்களையும் ரமலானை முழு மாதத்தையும் அடைந்து அதில் நாம் நல்லமல் செய்துவிட்டால் நம்முடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் இந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையான எத்தனை அமல்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றுவதை அல்லாஹ் நன்மை வைத்திருக்கின்றான். நஃபிலான வாஜிபான அமல்கள் எத்தனையோ அமல்கள் உலகத்தில் இருக்கத்தான் செய்கின்றது. எத்தனையோ நன்மையான காரியங்கள் உலகத்தில் இருக்கத்தான் செய்கின்றது. அதை நாம் எத்தனையோ செய்கின்றோம். அருமையானே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நன்மையான காரியங்களுக்கும் ஒரு சில குறிப்பிட்ட நன்மைகள் அல்லாஹ் வகுத்து தந்திருக்கின்றான். இந்த காரியம் செய்தால் இத்தனை நன்மைகள், இதை செய்தால் இத்தனை நன்மைகள், இதை செய்தால் இத்தனை நன்மைகள் என்பதாக. இன்னும் சொல்ல போனால் ஒன்றுக்கு 10ஆக, ஒன்றுக்கு 100ஆக, 1000ஆக, 200ஆக, அதற்கு மேலாக லட்சக்கணக்கான. வல்லாஹு யுதாயிஃபு லிமன் யஷா. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது இப்படி சொல்கின்றான், தான் நாடியவருக்கு பன்மடங்காக பன்மடங்காக இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாக தருவேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கின்றான். இந்த அந்த அமல்களுக்கு இந்த நன்மைகள் என்பதாக. அருமையானவர்களே, ஆனால் நோன்பை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பாளிக்கு எந்த நன்மை என்பதாக, எவ்வளவு நன்மை என்பதாக, அதனை படித்தரங்கள் என்ன என்பதாக, அதில் எல்லை எது அளவு என்பதாக சொல்லவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது சொல்கின்றான், இன்ன ஸௌம லீ, நோன்பு இருக்கின்றது அந்த அடியான் எனக்காகவே நோக்கின்றான். வ அனா அஜ்ஸி பிஹி, நான் தான் அதற்கு கூலி தருவேன் என்பதாக ஒரு ஹதீஸிலும், இன்னொரு ஹதீஸிலே வ அனா உஜ்ஸா பிஹி, நானே அதற்கு கூலி என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஹதீஸில் சொல்கின்றான். அருமையானவர்களே, இந்த நன்மை இவருக்கு சொர்க்கத்தில் இந்த அந்தஸ்து கிடைக்கும், இவர் இந்த அந்தஸ்து சொர்க்கத்தில் இருப்பார், அல்லது இந்த பாக்கியங்கள் எல்லாம் சொர்க்கத்தில் கிடைக்கும் என்பதால் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லவில்லை. இவருக்கு நான் தான் கூலி தருவேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு ஹதீஸிலே நானே கூலியாக ஆகிறேன் என்பதாக சொல்கின்றான். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பாளிக்கு எல்லை இல்லாத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை தருவதாக அல்லாஹ் வாக்கு தருகின்றான். அப்பேற்பட்ட வாக்கியம் நமக்கு முன்பதாக வர இருக்கின்றது. ரமலானுக்கு முன்பதாக ரமலானுடைய நோன்பை நாம் நோற்பதற்காக வேண்டி என்னவெல்லாம் செய்ய முடியும் அதெல்லாம் செய்து கொண்டு வைக்க வேண்டும். ரமலானுக்கு முன்பதாக ரமலானுடைய தயாரிப்புகளை நாம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் தயாரிப்பு என்று நினைத்து கொண்டால் நாம் செய்கின்ற தயாரிப்புகள் எப்படிப்பட்டது என்று பார்த்தால், சஹருடைய ஏற்பாடுகள், ரமலான் வந்துவிட்டது, சஹருக்கு என்ன செய்வது, எதுவெல்லாம் வாங்கி வைக்க வேண்டும் என்பதாக நாம் யோசிக்கின்றோம். அல்லது இஃப்தாருடைய நிகழ்ச்சிகள் எப்பொழுது வைப்பது, அல்லது நாம் இஃப்தார்கள் செய்வதற்காக நாம் என்னென்ன வாங்கி வைப்பது என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அருமையானே, இதெல்லாம் நோன்பை தொடங்குவதற்கும் நோன்பை முறிப்பதற்குண்டான காரியங்கள். நோன்பிலே நாம் என்ன செய்ய வேண்டும், நோன்பிலே நாம் என்ன அமல் செய்ய வேண்டும், ரமலானிலே நாம் என்ன அமல் செய்ய வேண்டும் என்பதாக நாம் சிந்திக்க வேண்டும்.
ரமலானில் நம்முடைய வேலைகளை எப்படி குறைத்துக் கொள்ள வேண்டும், அமல்களை நாம் எப்படி கூட்டிக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ரமலானில் வீணான விஷயங்களை பேசாமல் இருப்பதுதான் நோன்புக்கு நன்மை. முற்றிலுமாக திக்ரிலும் குர்ஆன் திலாவத்திலும் நன்மையான காரியங்களில் நம்முடைய நேரங்களை காலங்களை கழிப்பதுதான் உண்மையான நோன்பு. நோன்பு வைக்கின்றோம், புறம் பேசுகின்றோம் என்றால், பொய் சொல்கின்றோம் என்றால், கோல் சொல்கின்றோம் என்றால் நம்முடைய நோன்பு வந்து விடுகின்றது. நோன்பாளிகள் அமர்ந்தாலும் கூட அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒருவரை பற்றி ஆரம்பிப்பார்கள் அல்லது ஒரு மஸ்ஜித் நிர்வாகத்தை பற்றி ஆரம்பிப்பார்கள். இவ்வளவு காசுகள் வருகின்றது, என்ன செய்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. பேசுவார்கள் பேசுவார்கள், நோன்புடைய மொத்த நன்மைகளும் சென்றுவிடும். அருமையானவர்களே, தவறுகள் கண் முன்னால் நடந்தாலும் கூட நேரடியாக தடுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். இல்லை என்றால் அமைதியாக விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்தில் அந்த தவறுகள் சரியாவதற்காக நாம் துஆ செய்ய வேண்டும். ரமலான் இருக்கின்றது துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது, தௌபாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அருமையான எதை கேட்டாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு அந்த ரமலான் மாதத்தில் அருள்கள் பாக்கியங்கள் அதிகமாக வானலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கக்கூடிய ஒரு மாதம். மற்ற மாதங்களில் அல்லாஹ்வுடைய அருள் உலகத்தில் இறங்கினாலும் சரி, ரமலானிலே குறிப்பாக அல்லாஹ்வுடைய ரஹமத் அதிகமாக இறங்கக்கூடிய மாதம். நாம் எதை கேட்டாலும் சரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான். ஆனால் நாம் கேட்க வேண்டியது மறுமை சார்ந்த விஷயங்களாக இருக்க வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய இபாதத்தை நீ சரியாக கூடிய அல்லாஹ், என் உள்ளம் விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் சரி, நோன்பு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் நீ உருவாக்கித்தாய் யா அல்லாஹ். என்னுடைய வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கின்றது யா அல்லாஹ், நான் வேலை பளுக்களை குறைப்பதற்கான முயற்சி செய்கின்றேன் யா அல்லாஹ், அதில் எனக்கு உதவி செய்ய அல்லாஹ் என்று துஆ செய்ய வேண்டும். அருமையானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் பார்த்தால் பிள்ளைகள் நோன்பு வைக்க தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் பெற்றோர்கள் உனக்கு இன்னும் வயது வரவில்லை, அல்லது பள்ளிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது, காலேஜுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது, பரீட்சைகள் இருக்கின்றது என்றால் சொல்லி நோன்பு வைக்கக்கூடிய பிள்ளைகளும் கூட தான் எழுந்திருத்து சஹருடைய நேரத்தில் உணவு சமைத்துக் கொடுக்க சோம்பேறித்தனப்பட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பிள்ளைகள் நோன்பு வைப்பதை தடுக்கின்றார்கள். அருமையானவர்களே, நாம் உடலுடைய சூழ்நிலையின் காரணமாக, ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக, நோயின் காரணமாக வயதானவர்கள் நோன்பு நோக்காமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாலிப பிள்ளைகள், நம்ம வீட்டுடைய வாலிப பிள்ளைகள், நம்முடைய சிறு பிள்ளைகள், நோன்பு கடமையான பிள்ளைகள், அருமையான நோன்பு நோக்க தயாராக இருந்தும் கூட நாம் அவர்களை நோன்பு நோக்க விடுவது கிடையாது. நாம் அவர்களை நோன்புக்கான தயார் செய்ய வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் ஆண்களும் கூட சஹர் இஃப்தாருடைய விஷயங்களில் பெண்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார்கள். நாம் அவர்களுக்கு ஒத்தாசை செய்ய வேண்டும். பெண்கள் நமக்காக வேண்டி நோன்பு வைக்கக்கூடிய அந்த தருணத்திலே அவர்களும் நோன்பு வைத்து நமக்காக வேண்டி இஃப்தாருடைய காரியங்களில் உதவி செய்கின்றார்கள்.
எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் சரி, இஃப்தாருடைய விஷயத்தில் அவர்கள் நமக்காண்டி உதவி செய்கின்றார்கள். அருமையானவர்களே, நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு, நம்முடைய தாயுடைய வாழ்க்கை, நம்முடைய மனைவியுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு, அவர்கள் அமல் ரீதியாக உயர்ந்து செல்வதற்கு நாம் துஆ செய்ய வேண்டும் அல்லாஹ்விடத்திலே. இன்னும் சொல்லப்போனால் ரமலான் வந்துவிட்டது என்றால் குர்ஆனுடைய தொடர்பு நம்மோடு அதிகமாக இருக்க வேண்டும். குர்ஆனுடைய தொடர்பை நாம் அதிகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரமலான் மட்டுமல்ல, ரமலான் இல்லாத காலங்களிலும் சரி குர்ஆன் ஓத வேண்டும். குறிப்பாக ரமலானிலே, ரமலான் நம்மை அடைந்து விட்டால் அந்த ரமலானுடைய காலகட்டத்திலே குர்ஆனுடைய தொடர்புகளை நான் எத்தனை குர்ஆன்கள் இந்த ரமலானில் முடிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் இத்தனை ஜுசுக்கள் என்பதாக நாம் முடிவு செய்ய வேண்டும். எந்த நேரத்தில் ஓதக்கூடிய நேரம் என்பதாக முடிவு செய்ய வேண்டும். சஹர் சாப்பிட்டு விட்டு உறங்கிடுகின்றோம். வேலை நேரம் வந்துவிட்டால் நாம் வேலைக்கு செல்கின்றோம். மீண்டும் மாலை வருகின்றோம், இஃப்தார் செய்கின்றோம். தராவி தொழ முடிந்தால் தொழுகின்றோம், இல்லை என்றால் உறங்கிவிடுகின்றோம். அருமையாக இப்படி செல்கின்ற நம்முடைய காலகட்டம். குர்ஆன் ஓதுவதற்காக வேண்டி காலையிலே உணவுடைய நேரத்தில் குர்ஆன் ஓதலாம். உணவு சாப்பிடக்கூடிய நேரம் குறைகின்றது, உணவுடைய தேவை இல்லை, குர்ஆன் ஓதலாம். மதிய உணவுடைய தேவை இல்லை, அந்த அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் குர்ஆன் ஓதலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஜுசுக்கள் அல்லது இரண்டு ஜுசுக்கள் நான் ஓதுவேன் என்பதால் ஒவ்வொரு ரமலானிலும் இரண்டு குர்ஆன்கள், மூன்று குர்ஆன்கள் குறைந்தபட்சமாக, அதிகபட்சமாக 15 குர்ஆன்கள் ஓதலாம். அருமையானவர்களே, நாம் முயற்சி செய்தால் எதுவும் நமக்கு சாத்தியமாக இருக்கும். குர்ஆனுடைய தொடர்புகளை நாம் அதிகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, வீண் காரியங்களில் வீண் பேச்சுகளில் நாம் ஈடுபடுத்திக் கொள்ளாமல் தஸ்பீஹாத்துகள், அல்லாஹ்வுடைய நினைவுகளை நாம் அதிகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நாம் பொருத்தத்தை பெறுவதற்காக நல்ல அமல்கள் எந்த அளவுக்கு நாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாம் நன்மையான அமல்கள் அதிகமாக செய்ய வேண்டும். ஒரு சஹாபி கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், ஒரு காரியத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள், ஒரு காரியத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள். அந்த காரியம் எப்படிப்பட்டது என்றால், என்னை அது சொர்க்கத்திற்குள்ளாக நுழைக்க வேண்டும், நரகத்தை விட்டு என்னை அது தூரமாக ஆக்க வேண்டும் என்பதாக. ஒரு காரியத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள், அந்த காரியம் என்னை சொர்க்கத்திற்குள்ளாக நுழைக்க வேண்டும், நரகத்தை விட்டு என்னை தூரமாக ஆக்க வேண்டும் என்றார் சொல்லித்தான் என்றார் ஒரு சஹாபி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லா துஷ்ரிக் பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே, அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிரு, அல்லாஹ்விற்கு நீ இணை வைக்காதே. வ துகீமிஸ் ஸலா, ஸலாத்தை தொழுகை நீ நிலைநாட்டு. வ துஅத்தி ஸகா, ஜகாத்தை கொடு. வ தஸூமு ரமலான, ரமலானின் நோன்பு என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள். இந்த மூன்று காரியத்தை நாம் எடுத்து பார்த்தால் இந்த மூன்றுமே ரமலானில் நிகழ்கின்றது. அல்லாஹ்விற்கு இணை வைக்காத நிலையில் அல்லாஹ்வை நாம் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம், அல்லாஹ்வுடைய நினைப்போடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அல்லாஹ்வை நாம் தொழுகின்றோம், ஜகாத்தையும் கொடுக்கின்றோம். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, ரமலானில் குறிப்பாக அதிகமாக நோன்பு நோக்கின்றோம்.
ஃபர்தான நோன்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு தன்னை கூலியாக அல்லாஹ் ஆக்குகின்றான் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம். ஷஹருன் அலீமுன், மகத்துவமான உயர்ந்த ஒரு மாதமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார் என்றால் எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம். அது மட்டுமல்ல, ரமதான் ஷஹரு உம்மத்தி, இந்த ரமதான் இருக்கின்றது இந்த உம்மத்துடைய மாதம் என்பதால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்றால் நாம் இந்த உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், நாம் அமல் செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். அருமையாலே ரமலானை முழுமையாக அடைந்து ரமலானில் என்ன பாக்கியங்கள் எல்லாம் பெற வேண்டுமோ, எந்த நன்மையெல்லாம் அடைய வேண்டுமோ அப்படிப்பட்ட நன்மைகளை அடைந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக ரமலானை கடக்கக்கூடிய பாக்கியத்தையும் ரமலானின் பாவமன்னி பெற்றவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து புரிவானாக. வாஹு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து.